ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சி மடத்தில் பெரியவர் மீது பக்தியும் பாசமும் கொண்ட அம்மையார் ஒருத்தர் இருந்தார். அவர்தான் எசையனூர் பாட்டி. இந்த ஊர் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. அவரோட பேர் கோகிலாம்பாள். இளமையிலேயே கணவர் மற்றும் குழந்தைகளை இழந்ததுனால காஞ்சி மடத்தில் தொண்டு செய்யறத தன்னோட வாழ்நாள் லட்சியமாக ஏற்றுண்டு அங்கேயே ஐக்கியமாகிட்டார். எசையனூர் பாட்டிக்கு மடத்தில் தனி மதிப்பு உண்டு. மடத்து சிப்பந்திகளையும் அதட்டி உருட்டி வேலை வாங்குவார். அதே நேரம் அன்பாகவும் நடந்துப்பார். அவரோட அணுகுமுறையில் வேலை செய்யாதவன் கூட செய்ய ஆரம்பிச்சிடுவான். ஏண்டா ராம்மூர்த்தி, இன்னைக்கு பெரியவா பிக்ஷையை சரியா பண்ணினாரா? ஏன் தான் ஏகாதசி துவாதசி பிரதோஷம் எல்லாம் சேர்ந்தாப்புல வருதோ? தசமி வந்தாலே இப்படி 4 நாள் பட்னியாக காயறாரு, உடம்பு என்னத்துக்காகும் அப்படின்னு கவலைப்படுவா பாட்டி. வேலூர் மாமா, நான் சொல்கிறத கேளுங்கோ, நீங்கள் சொன்னாதான் பெரியவா கேட்பா. உடம்புக்கு முடியாத நேரத்தில் வெந்நீர் ஸ்நானம் பண்ண சொல்லுங்கோ அப்படின்னுவா. ஏண்டா விஸ்வநாதா, பெரியவாளை தூங்க விடாமல் பேச்சு கொடுத்துட்டே இருக்க அப்படின்னு அதட்டுவார். இப்படி நாள் முழுக்க எசையனூர் பாட்டியோட அக்கறை உணர்வு அவ்வப்போது வெளிப்பட்டுட்டே இருக்கும். திடீர்னு பெரியவாளை தூக்கிண்டு போகிற சவாரிக்காரர்கள் கிட்ட போய், நீங்கள் எல்லாரும் புண்ணிய ஆத்மாக்கள், நன்னா இருங்கோ, இதில் இருக்கும் பட்சணங்களை எடுத்து எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடுங்கோ அப்படின்னு அன்போட உபச்சாரம் பண்ணுவார். காலப்போக்கில் பாட்டிக்கு தள்ளாமல் வந்துடுத்து. வயசாயிடுத்தோன்னு அடிக்கடி பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்பா. பொண்ணோ பொருளோ தேவையில்லை பெரியவா, வாழ்க்கையில் என்னால் முடிஞ்ச சேவைகளை பண்ணிட்டேன், இப்போ நிம்மதியான முடிவை மட்டும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் பெரியவா அப்படின்னு பாட்டி வேண்டிகிட்டே இருப்பா எப்போ பாரு பெரியவா கிட்ட. பெரியவரும் பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு சிஷ்யர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டே இருப்பார். ஒரு நாள் பெரியவா திடீர்னு தன் மடத்து தொண்டர் ஒருத்தரை கூப்பிட்டார். எசையனூர் பாட்டிக்கு இந்த துளசி தீர்த்த பிரசாதத்தை குடு அப்படின்னு கட்டளையிட்டார். அதுவே பாட்டியோட கடைசி உணவு. கொஞ்ச நேரத்தில் எசையனூர் பாட்டி இறைவனடி சேர்ந்துட்டார். எந்தவித மரண அவஸ்தையோ நோயோ இல்லாமல் பாட்டி மறைஞ்சது ஆச்சரியமாக இருந்தது. மறைவு செய்தி கேட்ட பெரியவர் 3 நாளைக்கு மௌன விரதம் இருந்தார். பாட்டி கேட்டபடியே நிம்மதியான இறுதி முடிவை கொடுத்துட்டார். இது பெரியவாளோட ஆசைங்கிறத மடத்து தொண்டர்கள் எல்லாரும் உணர்ந்துண்டா.
அந்த மாதிரி நாம்ளும் ஒவ்வொரு நிமிஷமும் கடவுள் சிந்தனையோடு வாழ்ந்துண்டு கடைசி மூச்சு வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச எல்லா ஒத்தாசையும் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருந்தா நம்மளோட மரணமும் அனாயச மரணமாக இருக்கும். யாருக்கும் பாரமாக இல்லாமல் நல்லபடியாக கடவுளோட பாதார விந்தங்களையே அடைந்து விடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.